அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். வள்ளலார் பெருமைகள் நேயர்கள் அனைவருக்கும் வந்தனம். நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய திருவருட்பாவிலிருந்து நாம் கடைத்தேறுவதற்காக நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் கொடுத்த திருவருட்பாவிலிருந்து பல ஆழ்ந்த உண்மைகளை நாம் தொடர்ந்து வள்ளலார் பெருமைகளில் பார்த்து கொண்டு வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக சுத்த சன்மார்க்க பயிற்சி வகுப்பு என்கின்ற தலைப்பில் கடந்த நான்கு மாத காலமாக ஆன்லைன் வாயிலாகவும் வள்ளல் பெருமானார் நம்முடைய நிலையை பற்றியும் இறைவனுடைய நிலையை பற்றியும் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை பற்றியும் நம் நிலையை உயர்த்தி கொள்வதற்கு தேவையான விடயங்களை பற்றியும் பயிற்சி வகுப்பாக எடுத்துக்கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாள். இன்றைய நாளில் வள்ளல் பெருமானாரின் தன்மை, அவருடைய நிலை எப்படிப்பட்டது என்பதை பற்றி நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். வள்ளல் பெருமானாரை பொதுவாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஞானிகள் என்றும் அருளாளர் என்றும் யோகி என்றும் சித்தர் என்றும் அழைப்பது உண்டு. பெருமானாரை அடிகளார் என்றும் அன்புடன் அழைப்பது உண்டு. அடியார் வேறு, அடிகள் வேறு. அடிகளார் என்பது அன்பர் என்கின்ற நிலையை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அப்படி பெருமானாரை, வள்ளல் பெருமானாரை அடிகளார், அன்பர், சுவாமிகள் இப்படி பல பல பெயர்கள் கொண்டு அழைக்கப்பட்டாலும் நாம் எப்பொழுதும் வள்ளல் பெருமானாரை தெய்வம் என்றே சொல்லிக் கொண்டு வருகிறோம். இந்த கருத்தில் சிலருக்கு முரண்பாடுகள் இருக்கிறது. வள்ளல் பெருமானாரை ஞானியாக, அருளாளராக, குருவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய எவரும் வள்ளல் பெருமானார் தெய்வம் என்று வருகின்ற பொழுது சில நேரங்களில் அதில் சிறிது தயக்கத்தை காட்டுகிறார்கள். அவர்கள் தயக்கத்திற்கான காரணம் என்ன என்று பார்த்தால், ராமலிங்க சுவாமிகளும் மனிதராக பிறந்தவர் தானே, நம்மை போல் ஒரு தாய் தந்தையருக்கு மகனாக பிறந்தவர் தானே, அவர் எப்படி இறைவனாக முடியும்? இறைவனுடைய அருளை பெற்றவர் என்பதிலெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இறைவனாக எப்படி மாற முடியும்? அப்படி மாற முடியாது என்று சன்மார்க்கத்தில் இருக்கக்கூடிய சிலரும் வேறு பல சமய மத மார்க்கங்களில் இருக்கக்கூடிய சிலரும் கூட நினைக்கின்றார்கள். ஆனால் வள்ளல் பெருமானாருடைய திருவருட்பாவை ஆழ்ந்து படித்தோம் என்று சொன்னால் வள்ளல் பெருமானார் வேறு இறைவன் வேறு என்கின்ற நிலைக்கு நம்மால் செல்ல முடியாது. நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், என்னுடைய அனைத்து சொற்பொழிவுகளிலும் சரி அல்லது சத்விசாரங்களிலும் சரி, நாம் பெருமானாரை தெய்வம் என்றே தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறோம். என்னுடைய சுத்த சன்மார்க்க பயிற்சி வகுப்பில், நான் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பயிற்சி வகுப்பில் பெருமானார் தான் அங்கு வழிபடு தெய்வமாக இருந்து கொண்டிருக்கிறார். பெருமானார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்று சொன்னாரே, ஒரு செந்தில் ஏன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்கின்ற அந்த வழிபாட்டிற்குள் செல்லாமல் வள்ளல் பெருமானார் வழிபாட்டிற்குள் செல்கிறார் என்கின்ற கேள்விகளையும் சில இடங்களில் சிலர் எழுப்புவது உண்டு. ஆனால் இதற்கெல்லாமான பதிலை நான் தர வேண்டும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன் அப்படி சொல்கிறேன் என்று சொன்னால், இதற்கான பதிலை நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் தந்திருக்கிறார். செந்தில் வள்ளல் பெருமானாரை தெய்வம் என்று சொல்லவில்லை, வள்ளல் பெருமானார் தன்னை தெய்வம் என்று சொல்கிறார். ஆதலினால் அவரை பக்தியோடு வணங்கி அவரால் அருள் பெற்று அவர் கொடுத்த பெருநெறி ஒழுக்கங்களை என்னால் முடிந்த மட்டில் அன்பர்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறேன். என்ன இப்படி சொல்கிறீர்களே, வள்ளல் பெருமானார் எங்கு தன்னை தெய்வம் என்று சொல்லியிருக்கிறார் என்று எடுத்துக்கொண்டால், எத்தனையோ பாடல்களை, அருட்பா பாடல்களை நாம் ஆதாரமாக எடுக்க முடியும். ஆனாலும் கூட ஒரே ஒரு பாடலை நாம் இன்றைய நிகழ்ச்சியில் தெளிவாக உங்களுக்கு எடுத்துச் சொல்ல விரும்புகின்றேன். நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய திருவருட்பாவில் ஆறாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ள தனி திரு அலங்கள் என்கின்ற தலைப்பில் இடம்பெற்றுள்ள ஒரு அற்புதமான பாடல், இறைவன் வேறு தான் வேறு இல்லை என்று பெருமானார் பறைசாற்றியதை நமக்கு எடுத்துக் கூறுகிறது. அந்த பாட்டில் பெருமானார் கூறுகிறார், தந்தை தன்மையே தனையன் தன் தன்மை என்று சாற்றுதல் சத்தியம் கண்டீர். எந்தை எம்பிரான் ஐந்தொழில் புரியும் இறைவன் மன்றுளே இயல் நடம் புரிவான். மைந்தன் என்றென்னை ஆண்டவன் எல்லாம் வல்ல நாயகன் நல்ல சீர்உடையான் அந்தணலான் மெய் அறிவுடையவன் என் அப்பன் தன்மை என் தன்மை என்று அறிமீன் என்பதுதான் இந்த பாடல். இந்த பாடலில் பெருமானார் மிக தெளிவாகவே இறைவனுடைய தன்மை என்னவோ அதுதான் தன்னுடைய தன்மை என்று பறைசாற்றுகிறார். இறைவனுக்கான தன்மை என்ன?
வெளியிருக்கிறது, அண்ட சராசரங்கள் இருக்கிறது. அந்த அண்ட சராசரங்களில் உலகத்தில் உயிர்கள் இருக்கிறது. இந்த உயிர்களின் அகத்தும் புறத்தும் இறைவன் இருந்து கொண்டிருக்கிறான். உயிர்கள் என்று எடுத்துக்கொண்டால் உயிர்களின் அகத்திலும் இருக்கிறான், புறத்திலும் இருக்கிறான். அதுபோல் வெளியில் அண்ட சராசரங்களில் எல்லா இடங்களிலும் இறைவன் நீக்கமற நிறைந்திருக்கிறான். அப்ப இந்த வெளியில் எத்தனையோ தொழில்களை இறைவன் இயற்றிக் கொண்டிருக்கிறான். என்ன எத்தனையோ தொழில்கள் என்று கேட்டால், கிரகங்கள் இருக்கிறது, பால்வெளிகள் இருக்கிறது, அண்டங்கள் இருக்கிறது. இந்த அண்டங்களை எல்லாம், இந்த பால்வெளிகளை எல்லாம், இந்த கிரகங்களை எல்லாம் செயல்படுத்தி கொண்டிருப்பவன் யார்? இறைவன். அப்போ அந்த இறைவனிடம் ஐந்தொழில் ஆற்றல் இருக்கிறது. அந்த ஐந்தொழிலை வைத்துத்தான் இறைவன் வெளியிலும் சரி, மனித தேகத்திற்கு உள்ளேயும் சரி ஆற்றலை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறான், அருள் புரிந்து கொண்டிருக்கிறான், செயல்படுத்தி கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட இறைவன் தன்னுடைய தந்தை என்று பெருமானார் பறைசாற்றுகிறார். பெருமானார் சொல்கிறார், தந்தை தன்மையே தனையன்தன் தன்மை என்று சாற்றுதல் சத்தியம் கண்டீர். ஒரு சத்தியம் உண்டு. என்ன சத்தியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அப்பா எப்படி இருக்காரோ அப்படிதான் பிள்ளை இருப்பான். அப்பா எப்படி இருக்காரோ அப்படிதான் மகன் இருப்பான். இது சத்தியம். இது இந்த உலகில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அதுதான் பெருமான் சொல்றார், சத்தியம் ஒண்ணு இருக்கு இங்க. என்ன சத்தியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தந்தை தன்மையே தனையன்தன் தன்மை. ஒரு தந்தைக்கு என்ன தன்மைகள் இருக்குமோ, ஒரு தந்தைக்கு என்ன குணங்கள் இருக்குமோ, ஒரு தந்தைக்கு என்ன ஆற்றல் இருக்குமோ, ஒரு தந்தை எப்படி இருக்கிறாரோ, தன்மை என்று சொன்னால் எப்படி இருக்கிறாரோ அப்படிதான் அவருடைய மகனும் இருப்பான். ஒரு தந்தை நல்ல அறிவுடையவராக, யோக்கியமானவராக, அறிவாளராக, நல்குணங்கள் வாய்ந்தவராக இருக்கிறார் என்று சொன்னால் அவரால் பெற்று வளர்க்கப்படுகிற அவருடைய மகனும் அந்த நிலையில்தான் இருப்பான். இது மாற்று கருத்தே கிடையாது, இது சத்தியம். ஒரு தன்மை, ஒரு தந்தை தீய குணங்கள் உடையவராக இருந்தார் என்று சொன்னால் அவரால் பெற்று வளர்க்கப்படக்கூடிய அவருடைய குழந்தையும் தீயவனாகத்தான் இந்த சமுதாயத்தில் மாறிப்போகிறான். அப்போ தந்தை தன்மையே தனையன் தன் தன்மை என்று சாற்றுதல் என சொல்லுதல் சத்தியம் கண்டீர். இது உண்மை, இது சத்தியம். எந்தை எம்பிரான் ஐந்தொழில் புரியும் இறைவன். இப்போ இறைவனை சொல்கிறார் பெருமானார், எந்தை எம்முடைய தந்தை யாரு? இறைவன். எந்தை எம்பிரான் என்னுடைய பிரானவன். ஐந்தொழில் புரியும் இறைவன். அவன் எப்படிப்பட்ட இறைவன் தெரியுமா? ஐந்தொழில் ஆற்றலையும் வைத்திருக்கக்கூடிய இறைவன். படைத்தல், காத்தல் முதலான ஐந்தொழிலையும் பஞ்ச கிருத்தியங்களையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய இறைவன் என்னுடைய தந்தை. எந்தை, எந்தை என்று சொன்னால் என்னுடைய தந்தை. எந்தை எம் பிரான், அவன் எப்படிப்பட்டவன் என்று கேட்டால் ஐந்தொழில் புரியும் இறைவன்.
அவன் எங்கே நடம் புரிகிறான் என்று கேட்டால் மன்றுளே இயல் நடம் புரிவான். மன்றுளே என்று சொல்லப்படக்கூடிய இந்த பொன்னம்பலத்தில், இந்த புருவ மத்தியில் அவன் நடம் புரிந்து கொண்டிருக்கிறான், நடனமாடிக்கொண்டிருக்கிறான். மன்றுளே இயல் நடம் புரிவான், என்னுடைய மன்றிலே அவன் நடம் புரிந்து கொண்டிருக்கிறான். அவன் என்னை என்ன சொன்னான் தெரியுமா? மைந்தன் என்று என்னை ஆண்டவன், நான் அவனை அப்பா என்று சொல்லவில்லை. நான் அவனை அப்பா என்று மட்டும் சொல்லவில்லை. உடனே நீங்க சொல்லலாம், எல்லாரும் தான் இறைவனை தந்தை என்று சொல்கிறார்கள், வள்ளல் பெருமானாரும் தந்தை என்று சொன்னார், இதில் என்ன விசேஷம் இருக்கிறது அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் ஏன் அவனை அப்பா என்று சொன்னேன் தெரியுமா? அதை பின்னால் சொல்கிறார். மைந்தன் என்று என்னை ஆண்டவன், அவன் என்னுடைய என்னை அவனுடைய மைந்தன் என்று சொன்னான், என்னை அவனுடைய மகன் என்று பறைசாற்றினான். மைந்தன் என்று என்னை ஆண்டவன், எல்லாம் வல்ல நாயகன். நான் அவனை தந்தை என்று சொல்கிறேன் என்று சொன்னால் முதலில் அவன் நீ என்னுடைய மகன் என்று சொன்னான். என்னுடைய மகன் என்று சொன்னான். ஒரு நாடு இருக்கிறது என்று வைத்துக் கொண்டால் அந்த நாட்டிற்கு ஒரு அரசர் இருக்கிறார். அந்த அரசருக்கு பிற அவருக்கு பிறக்கக்கூடிய மகன் இளவரசனாக இருப்பான். அந்த அரசருக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள் எல்லாம் மகனுக்கும் உண்டு. அந்த அரசருக்கு பின் அந்த இளவரசன் தான் அரசனாக போகிறான். அப்ப அரசன் சொல்லுக்கு என்ன மரியாதை உண்டோ, அரசன் சொல்லுக்கு என்ன அதிகாரம் உண்டோ, அதுபோல் இளவரசன் சொல்லுக்கும் அதிகாரம் உண்டோ. இளவரசன் என்றேனும் ஒரு நாள் அரசனாக மாறுவான். பெருமானாரும் அரசனாக மாறினார். ஆம், ஆண்டவனாக மாறினார். ஏனென்றால் இங்கு அரசன் யார்? ஆண்டவன். அவன் பெருமானாருக்கு தந்தையாக இருந்தான். பெருமானாரை மைந்தன் என்று என்னை ஆண்டவன். நான் அவன் அப்பான் கூப்பிட்டது விசேஷம் இல்லை, அவன் என்னை மகனே என்று அழைத்தான். மைந்தன் என்று என்னை ஆண்டவன், எல்லாம் வல்ல நாயகன், எல்லாம் வல்ல நாயகன். அவனால் முடியாதது என்று எதுவும் இல்லை. நல்ல சீருடையான், நான் என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடியவன், நல்ல சீருடையான். சீர் செனத்தி சொல்லுவோம் இல்லையா, திருமணமாகி பெண் போகின்ற பொழுது சீரெல்லாம் கொடுப்போம். இங்கு சீர் என்பது அருள். நல்ல சீர் உடையான், அந்த நாளன், அந்த நாளன் மெய் அறிவுடையவன், மெய் அறிவுடையவன். அவன்தான் ஆன்றோன், அவன்தான் சான்றோன். அந்த நாளன் மெய் அறிவுடையவன், உண்மையான அறிவுடையவன். அவன் எப்படிப்பட்டவன்? உண்மையான அறிவுடையவன். என் அப்பன் தன்மை என் தன்மை என்றறிமேன். இதுதான் இந்த வரிதான் மிக முக்கியமான தன்மை. என்னுடைய தந்தையாகிய இறைவன் ஐந்தொழில் ஆற்றல் பெற்றிருக்கிறான், ஐந்தொழிலை செய்து கொண்டிருக்கிறான், அவன் இறைவனாக இருக்கிறான், எம் பிரானாக இருக்கிறான், பொன்னம்பலத்திலே நடனம் புரிந்து கொண்டிருக்கிறான், மைந்தன் என்று என்னை அழைத்தான், அவன் எல்லாம் வல்ல நாயகன், நல்ல சீர் அருளை உடையவன், அந்த நாளன், மெய் அறிவுடையவன். அப்படிப்பட்ட இறைவனின் தன்மை பெருமான் சொல்கிறார், என் அப்பன் தன்மை. இந்த தன்மைகள் எல்லாம் யாருக்குடையது? ஐந்தொழில் ஆற்றல் யாருக்குடையது? என் அப்பனாகிய இறைவனுக்கு உடையது. அவன் என்னை மகனே என்று அழைத்த காரணத்தினால், அவன் எனக்கு தந்தையான காரணத்தினால் நான் அவனை தந்தை என்று அழைத்தேன், அவன் என்னை மகன் என்று அழைத்தான். அதனால் என் அப்பன் தன்மை என் தன்மை என்று அறிமீன். என் அப்பனுடைய தன்மை எது? ஐந்தொழில் ஆற்றல் புரிவது அதானே அவருடைய தன்மை, அதானே அவருடைய செயல்பாடு. இறைவன் வெளியில் எவ்வாறு உணரப்படுகிறான்? வெளியில் இறைவனுக்கு உருவம் கிடையாது, அவன் செயல்களால் உணரப்படுகிறான். இறைவன் வெளியில் இருக்கிறான் என்று சொன்னால் இந்த செயல்கள், பஞ்ச கிருத்தியங்கள் எங்கும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பஞ்ச கிருத்தியங்களின் வாயிலாகத்தான் இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்கின்ற உண்மை நமக்கு தெரிய வருகிறது. அந்த பஞ்ச கிருத்தியங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய தந்தை எம் இறைவன், அவனுடைய தன்மை என்ன தன்மையோ பெருமான் சொல்கிறார், என் அப்பன் தன்மை என் தன்மை என்றறிவேன், என்னுடைய தன்மை அது. அப்போ இறைவனிடம் இருக்கக்கூடிய ஐந்தொழில் ஆற்றல் பெருமானாரிடம் இருக்கிறதா இல்லையா? இறைவன் மெய் அறிவுடையவனாக இருக்கிறான் என்று சொன்னால் வள்ளல் பெருமானார் மெய் அறிவுடையவனாக இருக்கிறார் இல்லையா? அவன் எல்லாம் வல்ல நாயகனாக இறைவன் இருக்கிறான் என்று சொன்னால் வள்ளல் பெருமானார் எல்லாம் வல்ல நாயகனாக இருக்கிறார் இல்லையா? அவன் நல்ல சீர் உடையவனாக இருக்கிறான் என்று சொன்னால் வள்ளல் பெருமானார் சீர் உடையவனாக இருக்கிறார் இல்லையா? அப்ப பெருமானாரின் மகன் ஆக நாம் மாற வேண்டும். அதுக்காக தான் இந்த பாட்டெல்லாம். பெருமானார் இறைவனின் மகனாக மாறினார். பெருமானார் இறைவனின் மகனாக மாறினால் மாறியதால் இறைவனுடைய தன்மை என்னவோ, ஐந்தொழில் ஆற்றல், மெய் அறிவு, நல்ல சீர் எல்லாம் பெருமானாருக்கு கிடைத்தது. இப்ப பெருமானார் இப்பொழுது என்னவாக இருக்கிறார்? இறைவனாக இருக்கிறார். என் அப்பன்ட்ட இருக்கிறதெல்லாம் என்கிட்ட இருக்குங்கிறாரே. ஐந்தொழில் ஆற்றல் பெருமானாரிடம் இருக்கு என்று சொன்னால் பெருமானார் இறைவன் தானே. அப்ப பெருமானார் இறைவனானார். அதுபோல் நாமும் ஆக முடியுமா என்றால் ஆக முடியும். ஆக முடியும் என்பதற்காகத்தான் இந்த பாட்டை எல்லாம் பெருமானார் எழுதி வைத்தார். அவருக்காகவா எழுதினார்? அவர்தான் அடைந்து விட்டாரே. நாமும் அடைய வேண்டும் என்பதற்காக எழுதினார். இப்ப நாமும் அந்த தன்மையை பெற வேண்டும் என்று சொன்னால் முதலில் ஒரு உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். இறை தன்மையை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் பிடித்திருக்கக்கூடிய வள்ளல் பெருமானாரின் தன்மை என்ன என்பது நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். வள்ளல் பெருமானாரின் தன்மை என்ன?
வள்ளல் பெருமானார் இறைவனாக இருக்கிறார். தெளிவாக சொல்கிறார், என் அப்பன் தன்மை என் தன்மை என்று அறிவின். மாற்று கருத்தே கிடையாது. எவ்வளவு அழகா ஐயா சொல்றார் பாருங்க. அப்ப பெருமானார் வள்ளல் பெருமானார் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் ராமலிங்க சுவாமிகள் நம்முடைய அப்பா. ஏன் அவர் அப்பான்னு சொல்றோம்? அவருடைய தன்மையெல்லாம் நமக்கு வேணும் இல்லையா? அவர் அவருடைய இறைவனாய் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கிட்ட என்ன வேணாலும் வாங்கிக்கிறட்டும், நாம பெருமானாரிடமிருந்து வாங்கிக் கொள்வோம். ஏனென்றால் பெருமானார் இரக்கமாக இருக்கிறார். இரக்கம் போனால் என் உயிர் போயிடும் சொன்ன பெருமானார். நாம மட்டும் பெருமானார்கிட்ட மகன் எனும் கோலத்தால் காமித்தால், நாம் பெருமானாரின் மகன் மகள் என்பதை நிரூபித்தால் பெருமானாரிடம் இருக்கக்கூடிய தன்மை நமக்கும் கிடைக்கும். ஆனால் அதற்கு நாம் தெரிய வேண்டிய விஷயம் என்னவென்று கேட்டால், பெருமானார் இறைவனாக இருக்கிறார். இதை நான் சொல்லவில்லை, பெருமானாரே சொல்லிவிட்டார் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களாகிய நீங்களும் நம்முடைய சுத்த சன்மார்க்க பயிற்சி வகுப்பில் இணைந்து பயிற்சி பெற விரும்பினால் nine five double zero nine four seven four five nine nine five double zero nine four seven four five nine என்கின்ற எண்ணில் தொடர்பு கொண்டு நீங்களும் பெருமானார் காட்டிய சுத்த சன்மார்க்க பயிற்சியில் இணைவீர்கள் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வந்தனம். ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம்.